Hi friends, welcome to srini Saro YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற செடிங்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். தோட்டத்துக்கு வந்ததுமே எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனது இந்த செடி தாங்க. இது பார்க்குறதுக்கு வெத்தலை கொடி மாதிரியே இருந்தது. உண்மையிலே நான் வெத்தலை செடின்னு தான் நினச்சேன். அப்புறம் தான் சொன்னாங்க இது ஏதோ கிழங்கு வகையாக, இந்த சேப்பங்கிழங்கு, காவலி கிழங்கு அந்த மாதிரி. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ இருந்தது, ரோஸ் இருந்தது. ரோஸ் வந்து லைட்டு மஞ்சளில் ரொம்ப அழகாக ஒரு பூ பூத்து இருந்துச்சு. அண்டு 2-3 மொட்டுங்களும் நிறைய இருந்தது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் துளசி வந்து 3 செடி இருந்துச்சு. அதில் ஒன்று மட்டும் கொஞ்சம் சாம்பல் நிறமாகவும் கொஞ்சம் ரெட்டிஷாக இருந்தது. அது ஏன்னு ரீசன் தெரியல. கீரைகள் வந்து பார்த்தா முடக்கத்தான் கீரை, புளிச்ச கீரை, அதுக்கப்புறமா தூதுவளை. ஸோ நிறைய தூதுவளை இலையிலெல்லாம் முள் இருந்தது. ஸோ இந்த செடிங்கள்லாம் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக நிறைய பப்பாளி மரம் வந்துருந்துச்சு. அப்புறம் இது முக்கியமான ஒரு செடி, இதை பற்றி சொல்லி தான் ஆகணுங்க. கரு மஞ்சள். இது ரொம்ப மருத்துவ குணம் கொண்ட ஒரு செடிங்க. ஸோ இது நிறைய விட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது சீத்தாப்பழம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேங்காய் மரம்லாம் தெரியுது பாருங்கள். அதில் கூட நம்ம தோட்டத்துது தான். அதுக்கப்புறம் சீத்தாப்பழம் வந்து நிறைய பழம் வந்துருந்துச்சு. அதில் ஒரே ஒரு பழம் மட்டும் நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சுங்க. ரொம்ப நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சுகருக்கு இன்சுலின் செடி நிறைய இருந்துச்சுங்க. நான் கொஞ்சம் காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்திங்களா எவ்வளோ செடி. இது வந்து சுகருக்கு சாப்பிட்றதா சொல்கிறாங்க. பட் எனக்கு தெரியாது, ஆனால் சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் முருங்கை மரம். ஸோ முருங்கை மரம் வெட்டி போட்டு கொஞ்ச நாள் தான் ஆச்சு. இப்போ மழைக்கு நல்லா துளிர் விட்டுருக்கு. எல்லாம் புதுசாக நிறைய முருங்கை செடி வந்திருக்கு. இதில் வந்து இந்த முள் கத்திரிக்காவும் அதுக்கப்புறம் இந்த பச்சை கத்திரிக்காவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. பொரியல், சாம்பார் எது செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். இந்த மரவள்ளி கிழங்கு செடிங்க ரொம்ப நல்லாயிருக்கும். திருப்பத்தூர் சைடு, கிருஷ்ணகிரி சைட்லலாம் அதிகமாகவே இருக்குங்க இந்த கிழங்கு. பஸ் ஸ்டாப்லலாம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். ஸோ சூப்பராக இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வேறு ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thank you and bye. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுடுங்க. எங்கள் சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். Thank you.